தேடி வந்து செய்தி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, மாமாவும் பெற சொன்னா மறிக்கொழுந்து வாசம். ஹுசேன் வந்து சைடு ஹாய் சொல்கிறாங்க. வாங்க ஹுசேன் உடன்பிறப்பே வருக. வணக்கம். நலம் நலம் அறிமாவல், எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க. கதிர் வந்து ஹாய் சொல்கிறாரு. கதிர் வீட்டுக்கு போய் சாப்பிடு. என்ன சாப்பாடு வாங்கிட்டு வந்த இன்னைக்கு? ஹோட்டலில் தானா? ஆமாம். ஹுசேன் ப்ரோ உங்களுக்கு என்ன சாப்பாடு? வந்தவங்க எல்லாம் உங்களைத்தான் விசாரிக்கிறாங்க. ஆமாம் மறந்துட்டேன் ஹுசேன் ப்ரோ, நீங்கள் வந்து மூணாவதாக கல்யாணம் பண்ணிக்க போறீங்கல்ல ஒரு பொண்ணு, அப்போ கல்யாணத்துக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு இதை வச்சுக்கோங்க, சரியா? இருக்கீங்களா லைவில்? இது வந்து உங்களுக்கு உங்களுக்கும் மூணாவதாக கல்யாணம் பண்ணிக்க போகிற மூணாவது மனைவியோட மூணாவது தங்கச்சியா? ஆமாம், அவங்களுக்கு இதை நீங்கள் மேரேஜ் கிஃப்டாக வச்சுக்கோங்க. நல்ல விலைக்கு முடிஞ்சிச்சு. ஏன் கொழுந்தியா ஸ்டேட்டஸ் இருந்தா அதான் பார்க்க போனேன். ஆ கொழுந்தியா ஸ்டேட்டஸ் வச்சுருந்தது போய் பார்க்க போனியாக்கும். என்ன வச்சுருந்துச்சு சொல்லு? கொழுந்தியாவெல்லாம் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கு பாருப்பா. உசேன்புரா கட்டிக்க போகிற பொண்ணும் அப்படிதான். எனக்கு பேர் தூக்கம் வந்துருச்சு. எப்படி நம்ம இது நெட்டு தீராமல் இருக்குது தெரியலையே. கோவிந்தா பாண்டி கொமெண்டடு சைடு ஹாய். என்ன மாற்றி மாற்றி சைடு ஹாயாக வருதா உங்களுக்கு? என்ன சாப்பாடு வாங்கிட்டு வந்த கதிர் இன்னைக்கு வரும்போது? நேற்று பரோட்டா, இன்னைக்கு ஒருவரேனும் அறிமுகமானே.
அடைக்கலமான. நேற்று இன்னைக்கும் என்னோட லைவ்ல நிறைய பேர் எட்டி பார்க்குறாங்க, என்னன்னு தெரியல. அது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு மணி நேரம் லைவ் போட்டால் கூட நாற்பது பேர் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. இத்தனை பேர் எட்டி பார்க்குறாங்களே, எட்டி பார்த்துட்டு இந்த அவார்டை மட்டும் பார்த்துப்புட்டு ஒரு லைக்காவது போடலாம்ல. இன்னைக்கு வாங்க சீக்கிரம் வந்துட்டாம்ல, இன்னைக்கு வாங்க சீக்கிரம் வந்துட்டாம்ல. அதனால வீட்டிலே சாப்பிட்டுப்பியா? அம்மா சமைச்சு கொடுப்பாங்களா? நாளை சந்திப்போம் ராஜியன், கதிர், பப்பாளி, பாய். என்ன வந்தீங்க வேகமாக ஓடி போயிட்டீங்க? எனக்கு தான் தூக்கம் வருது. ஓகே, நாளை சந்திக்கலாம். காலை நேர என்னாச்சு செண்பா சிஸ்டர்? என்னாச்சு? மணி ஒம்பது ஆச்சு, தூக்கம் வந்திருக்கும். பதினாறு இன்ட்டு பதினாறு. இது யார் யார் பார்த்தா என் மூஞ்சிய? ஆத்தாடி பயந்துருப்பாங்களே. நான் மூஞ்சி கூட கழுவலையே.